நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு மார்கழி மாதம் 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் 17/12/2024 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 6:23. திதி இன்று பிற்பகல் 1:11 வரை துவிதியை, பின்பு திருதியை. நட்சத்திரம் இன்று அதிகாலை 3:17 வரை திருவாதிரை, பின்பு புனர்பூசம். நாம யோகம் இரவு 11:44 வரை பிராமியம், பின்பு ஐந்திரம். கரணம் பிற்பகல் 1:11 வரை கரசை, பின்பு வணிசை கரணம். அமிர்தாதி யோகம் இன்று அமிர்த யோகம் சித்த யோகம் இரண்டும் இருக்கு. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகு காலம் பிற்பகல் 3 மணியிலிருந்து 4:30 வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. குளிகை நண்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் பகல் 10:45 11:45 வரை. மாலை அதாவது இரவு 7:30 8:30 வரை. வாரசூல வடக்கு பரிகாரம் பால் சந்திராசிரம நட்சத்திரம் இன்று அதிகாலை 3:17 வரை அனுஷம், பின்பு கேட்டை. கேட்டை நட்சத்திரத்துக்கு முழுதும் இன்னைக்கு சந்திராசிரமம் இருக்கு. விருச்சிக ராசிக்கு இன்றும் சந்திராசிரமம். இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை, தனுர் மாதத்தின் இரண்டாவது நாள், மார்கழி மாதத்தின் இரண்டாவது நாள் இன்றைய தினம். இரண்டாவது நாள் அப்படின்னு சொல்லும்போது அது செவ்வாய்க்கிழமையோட கூடிய இந்த தினத்துல சிறப்பு மிக்க ஒரு நாள், சிறப்பு மிக்க ஒரு மாதம். அதனால எல்லாருமே இந்த மார்கழி மாதத்தில் கடவுளை வணங்குவோம், கோவிலுக்கு செல்வோம், நமக்கு இருக்கின்ற பிரச்சனைகளை எல்லாம் தீர்ப்போம். குடும்பத்தில் சந்தோஷம் நிலவட்டும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கட்டும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இப்பொழுது கோச்சாரத்துக்குள்ள நம்ம போகலாம். லக்னம், லக்னத்துக்குள்ளேயே சூரியன், மகரத்தில் சுக்கிர பகவானும், கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகு பகவானும் மாந்தி பகவானும், ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார். மிதுனத்தில் சந்திர பகவான், கடகத்தில் செவ்வாய் பகவான், கன்னியில் கேது பகவான், விருச்சிகத்தில் புத பகவான். இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ இந்த தனுர் மாத காலத்துல மார்கழி மாசத்துல எல்லாருமே கோவிலுக்கு போகக்கூடிய ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை நிறைய பேருக்கு இருக்கும். இன்னைக்கு இந்த பைரவர் வழிபாடு அதன் சிறப்பு என்ன? இப்ப எல்லாருமே பைரவர் வழிபாடு செய்யறாங்க. ஆனா எந்தெந்த நாள்ல பைரவர் வழிபாடு செய்தால் சிறப்பு இந்த நிறைய பேருக்கு இன்னைக்கு இருக்கிற பிரச்சனையே வந்து கடன் தொல்லை தான், வேற ஒண்ணுமே கிடையாது. அந்த கடன் தொல்லை தீர்ந்தாலே நமக்கு வந்து குடும்பத்துல சந்தோஷம் எல்லாருக்குமே இருக்கும். அதனால இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, இந்த செவ்வாய்க்கிழமையில நம்ம வந்து பைரவரை எப்படி வணங்கினால் நமக்கு நன்மை நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இழந்த பொருள் நிறைய பேர் வந்து கடன் கொடுத்துட்டு வராம இருக்கும். இப்போ ஒருத்தருக்கு பணம் கொடுத்துட்டு திரும்ப வராம இருக்கக்கூடியவர்கள், அதே மாதிரி நிறைய பேர் நகை கூட கொடுத்துருவாங்க, நிறைய பேர் பத்திரத்தை வச்சு பணத்தை கொடுப்பாங்க. அப்படிப்பட்டவர்கள் வரவேண்டிய பணம், நகை, இழந்த பொருட்கள் நிறைய பேர் வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா, கொடுத்துட்டு வாங்க முடியாம எல்லாத்தையும் இழந்துட்டு நிறைய மன கஷ்டத்துக்கு ஆளாவாங்க. அப்படிப்பட்டவர்கள் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை இந்த தனுர் மாதத்தில் வரக்கூடிய இந்த, அதுவும் இல்லாம பார்த்தீங்கன்னா 9ஆம் வீட்டிலேயே சூரியன், காலபுருஷ தத்துவப்படி 9ஆம் வீட்டுல சூரியன் இருப்பது பாக்கியம். அது குரு வீட்டுல இருக்கு. இருந்தாலும் மூல நட்சத்திரத்துல இப்ப சூரியன் போயிட்டு இருக்கு. அப்போ மூலம் அப்படின்னு சொல்லும்போது கேதுனுடைய ஒரு சாரம் இல்லைங்களா? அப்போ சூரியன் கேது இணைவு, 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல சூரியன் இருப்பது நன்மைதான். ஆனா கேதுவோடு இணையும் போது இந்த இடத்துல பித்ரு கர்மா அப்படின்றது ஒண்ணு, அங்க தந்தை வழி கர்மா அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு வந்து அரசு சார்ந்த விஷயத்துல தடை தாமதங்கள் ஏற்படுகின்ற ஒரு வாய்ப்பு இருக்கும், கேது சேர்ந்தாலே அப்படி. சரி, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை பைரவரை இழந்த பொருட்களை திரும்ப பெறக்கூடிய ஒரு வழிபாடு. அதுக்கு பைரவருக்கு இன்னைக்கு என்ன செய்யுங்க, எல்லாருமே வந்து முருகப்பெருமானை வேண்டி போறாங்க. அப்புறம் வந்து நரசிம்மர், செவ்வாய்க்கிழமையில நரசிம்மர் வழிபாடு செய்வது அதை விட சிறப்பு. இப்போ பொதுவா அப்படிதான் எல்லாருமே முருகர் முருகர் முருகன் ஓடிக்கிட்டு இருக்காங்க. செவ்வாய்க்கிழமையில முருகரை போய் வணங்கி வந்தா நடக்கணும், உண்மைதான், இல்லைன்னு சொல்லலை. ஆனா பைரவரையும் சேர்த்து வணங்கும் போது உங்களுக்கு இழந்த பொருள் மீண்டும் கிடைக்கும் உங்களுக்கு. அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, மாலை வேளையில மிளகு தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தால் இழந்த பொருளை திரும்ப பெறலாம் நீங்கள். இன்றைய தினம் அதுக்கு ஒரு பெரிய சிறப்பு உண்டு. சரி, மிளகு தீபம் அப்படின்னு சொல்லியாச்சு. அது எப்படி ஏத்துறது? 5 5 மிளகா கட்டுங்க. இல்ல மொத்தமா ஒரே தீபம் ஏத்துறீங்களா? ஆனா இழுப்ப எண்ணெய் ஊத்தி ஏத்துங்க. அப்படி இல்லைன்னா பியூர் நல்லெண்ணெய் ஊத்தி ஏத்து. நிறைய பேர் என்ன செய்யறாங்க, இந்த எண்ணெய் வாங்கி ஏத்துறாங்க. அது வேண்டாம். அது நல்ல எண்ணெயே நம்ம ஒரு தீபம் ஏத்துனாலும் அது என்னன்னா நல்ல எண்ணெயில இல்லை இழுப்ப எண்ணெய், பைரவருக்கு இழுப்ப எண்ணெய் சிறப்பு தான், சரிங்களா? ஊற்றி 27 மிளகு, 27 மிளகை சிகப்பு துணியில கட்டி பைரவருக்கு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணி வந்தால் இழந்த பொருளை மீண்டும் பெறலாம். இது நடக்கும். ஆனா ஒரு வாரம் ஏத்திட்டு எனக்கு வரலையேலாம் கேட்கக்கூடாது. வாரம் வாரம் செய்யுங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை மாலை வேளையில நீங்க ராகு காலத்துல செஞ்சாலும் பரவாயில்ல, இல்ல 6 மணிக்கு மேல போய் ஏத்தி நீங்க வழிபாடு செய்ய. ஏன்னா எல்லாரும் வேலைக்கு போறவங்க. இன்னைக்கு இருக்கிற காலகட்டம் பெண்கள் கூட எல்லாருமே வேலைக்கு போகக்கூடிய ஒரு தருணம் தான். அதனால வந்து வேலை விட்டு வந்த பிறகு நீங்க போய் கூட ஏத்திட்டு வரலாம், சரிங்களா? இதை செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு முருகப்பெருமானையும் வழிபாடு செய்யுங்க. உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற கோவிலுக்கு சென்று இன்னைக்கு தனுர் மாதம் அப்படின்றதுனால எந்த கடவுளையாவது ஒரு கடவுள் வணங்குங்க. இதுதான் அப்படின்லாம் கிடையாது. அதனால ஏதாவது உங்க வீட்டு பக்கத்துல விநாயகர் கோயில் இருந்தா கூட அங்க போயிட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. இன்னைக்கு கொண்டு செல்லுகின்ற பொருள் அப்படின்னும் போது லவங்கம், ஒரு 5 லவங்கம் எடுத்துக்கோங்க. லவங்கம் கூட பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கணும். சில இடத்துல இது உளுளுண்டு இருக்கும், அதெல்லாம் இல்லை, நல்லா பார்க்கறதுக்கு அந்த கொண்டை அழகா இருக்கணும். ஒரு 5 லவங்கம், அது கூட பச்சை கற்பூரம், அது கூட வசம்பு சிறிய துண்டு, அது கூட சேர்த்து 3 பொருள் சேர்த்து ஒரு வெள்ளை பேப்பர்ல மடிச்சு பேக்கெட்ல வச்சுக்கோங்க. வந்த பிறகு அந்த லவங்கத்தை நீங்க பச்சை கற்பூரத்தோடு சேர்த்து இரவு படுக்கும்போது வசம்பு மட்டும் எடுத்து வச்சிருங்க. எடுத்து வச்சுட்டு இது 2 பொருளையும் அகல்ல வச்சு இரவு படுக்கும்போது சமையல் கட்டுல கொளுத்தி விட்டுட்டு படுங்க. அப்போ அன்னைக்கு இருக்கின்ற சில நெகட்டிவிட்டிஸ்லாம் அன்னைக்கு வெளியில போகும், சரிங்களா? சரி, இப்பொழுது 12 ராசிக்கான பொது பலனை முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே, தடைப்பட்ட சில வேலையெல்லாம் இன்னைக்கு செய்து முடிப்பீங்க. சொத்துக்கள் விற்பது மற்றும் வாங்குவது தொடர்பான முயற்சிகள்லாம் கைகூடும். நவீன தொழில்நுட்ப கருவிகளை வாங்கக்கூடிய ஒரு தருணம். வெளியூர் பயணங்கள்ல இருந்து வந்த தடை தாமதங்கள்லாம் இன்னைக்கு விலகுகின்ற ஒரு நாள். திடீர் தன வரவு இன்னைக்கு ஏற்படும். உயர் அதிகாரியின் ஆதரவு சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்துல திருப்தியான சூழல்லாம் ஏற்படுகின்ற ஒரு நாள். இன்றைய நாள் நட்பு மேம்படக்கூடிய ஒரு நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறத்தை பயன்படுத்துங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு முயற்சிகள் கைகூடும். பரணி நட்சத்திர தடைகளெல்லாம் மறையும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு திருப்தி ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, உத்தியோகத்துல வேலையில அலைச்சல் ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். உங்களுக்கு எதிராக இருந்தவர்களெல்லாம் விலகி செல்வார்கள். தேவையற்ற விவாதங்களை குறைத்து கொள்ளுங்கள். பார்வை தொடர்பான இன்னல்கள்லாம் குறையும். வளர்ப்பு பிராணிகளிடம் கவனம் தேவை. இடமாற்றம் சார்ந்த எண்ணங்கள்லாம் கைகூடும். ரகசியமான செயல்பாடுகள் மூலம் லாபங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். இன்றைய நாள் பணிவோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. ரோகிணி நட்சத்திரக்காரர் இன்னல்கள்லாம் குறையும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு லாபங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, முன்கோபமின்றி எதையும் பொறுமையோடு இன்னைக்கு செயல்படுங்கள், சிறப்பா இருக்கும். அடுத்தவர்கள் பற்றிய கருத்து சொல்றதை இன்னைக்கு தவிர்த்துருங்க. வியாபாரத்துல கொஞ்சம் அனுசரித்து செல்வது மிகவும் இன்றைய நாள் சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்துல உங்களுக்கு பொறுப்புகள்லாம் அதிகரிக்கின்ற ஒரு நாள். தேவையற்ற சிந்தனைகள் மூலம் குழப்பங்கள் ஏற்படும். பயணங்களால் அலைச்சல்கள் அதிகரிக்கும். தற்பெருமை சிந்தனைகளை குறைத்து கொள்வது நல்லது. சமூக பணிகளில் தனிப்பட்ட கவனம் ஏற்படும். இன்றைய நாள் விவேகம் வேண்டிய நாளாக இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 7ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் பொறுமையோடு செயல்படுங்கள். திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் பொறுப்புகள் அதிகரிக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு கவனம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கணும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, உத்தியோகத்துல அலைச்சல்கள்லாம் அதிகரிக்க விலையுயர்ந்த பொருட்கள் மீது ரொம்ப ரொம்ப கவனம் இன்னைக்கு தேவை. வியாபாரத்துல சாதகமான சூழல்கள்லாம் ஏற்படுகின்ற ஒரு தருணம். சமூக பணிகள்ல சில மாறுபட்ட அனுபவங்கள் ஏற்படும். நெருக்கமானவர்கள் அனுசரித்து செல்லுங்கள். வழக்கு தொடர்பான விஷயத்துல மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். இன்றைய நாள் எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கின்ற ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமையும். அதே சமயத்துல இன்னைக்கு செலவும் இருக்கும், வரவும் இருக்கும். பரிசு கிடைக்கின்ற ஒரு நாளாகும். பரிசுன்னா பாராட்டுகள், உத்தியோகத்துல ஒரு பாராட்டுகள் கிடைக்கின்ற ஒரு தருணமும் இன்னைக்கு ஏற்படும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் அதிகரிக்கும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு புதிய அனுபவம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர் நல்ல மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் மாலை வரைக்கும் உங்களுக்கு இன்னைக்கு வியாபாரத்திலும் சரி வேலையிலும் சரி நல்ல ஒரு நன்மை நடக்கின்ற ஒரு நாள். வியாபாரத்தில் நல்ல லாபங்களும் கிடைக்கும். ஆனால் இந்த விவசாயம் தொடர்பான கால்நடை தொடர்பான ஒரு தொழில் நடத்துகிறவங்க அந்த செயல்பாட்டில் மட்டும் ரொம்ப கவனத்தை இன்னைக்கு செலுத்துங்க. வெளியூர் தொடர்பான பயண வாய்ப்புகள்லாம் சாதகமாக அமையும். உடல் ஆரோக்கியம் சார்ந்த இன்னல்கள்லாம் குறையும். கல்வியில நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சிந்தனைகள்ல இருந்து வந்த குழப்பங்கள்லாம் மறையும். திறமைக்கு உண்டான மதிப்பு மரியாதையெல்லாம் கிடைக்கும். அதே மாதிரி கம்ப்யூட்டர் தொடர்பான தொழிலில் இருப்பவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் புதிய வாய்ப்புகள் அமைகின்ற ஒரு தருணம். இன்றைய நாள் வரவும் இருக்கும், செலவும் இருக்கும். செலவு யோசிச்சு நீங்க செய்யுங்க. அதாவது செலவு செய்யும் போது இது வேணும் வேண்டாம் அப்படின்றத யோசிச்சு செலவு செய்யுங்கள். ஏன்னா இன்னைக்கு வரவும் கிடைக்கும். இப்போ 10 ரூபா வருதுன்னா 20 ரூபா செலவு பண்ணால் அது வேஸ்ட்டு. அதனால செலவு மட்டும் இன்னைக்கு பார்த்து பண்ணுங்க. அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர் புதிய வாய்ப்புகள்லாம் சாதகமாக அமையும். பூரம் நட்சத்திரக்காரர் நல்ல முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு நாள். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சி நிறைந்த நாள். மேன்மை தரக்கூடிய ஒரு நாளாகவும், பணம் இந்த வரவு தொடர்பான நெருக்கடி இருந்ததெல்லாம் இன்னைக்கு குறைகின்ற ஒரு நாள். சகோதர வழியில அலைச்சல்கள் ஏற்படும். வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கான சூழல் அமையும். எதிர்காலம் சார்ந்த சிந்தனைகள் மனதில் அதிகரிக்கும். சிறுதூர பயணங்கள் மூலம் மனதில் மாற்றங்கள் ஏற்படும். புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். இன்றைய நாள் மேன்மை நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் அதிர்ஷ்ட நிறம் வெண்மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கடிகள்லாம் குறையும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு மேம்படக்கூடிய ஒரு நாள். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அறிமுகம் ஏற்படுகின்ற ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் வியாபாரத்தில், அதாவது உங்ககிட்ட வேலை பார்ப்பவர்கள் வியாபாரத்திற்காக உங்களுக்கு ஒத்துழைப்பு தரக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. இதுவரைக்கும் உங்களுக்கு வேலையாட்களால சில பிரச்சனைகள் ஏற்பட்டிருந்ததெல்லாம் இன்னைக்கு விலகும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை மேலோங்கும். தகவல் தொடர்பு துறையில இருப்பவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் மாற்றமான ஒரு சூழல் ஏற்படும். இன்னைக்கு ஒற்றுமை அதிகரிக்கின்ற ஒரு நாள். உயர் அதிகாரிகள் பற்றிய புரிதெல்லாம் மேம்படும். எதிர்பார்த்த சில உதவிகரம் கிடைக்கும். புதிய முயற்சிகளில் எதிர்பார்த்த முடிவுகள்லாம் கிடைக்கும். சகோதரர்கள் ஆதரவாக இருப்பார்கள். இன்றைய நாள் ஆர்வம் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதல் அதிகரிக்கின்ற ஒரு வாய்ப்பு. விசாகம் நட்சத்திரக்காரர் முடிவே கிடைக்கல இந்த விஷயத்துக்கு, ஒரு சில விஷயத்துக்குன்னா இன்னைக்கு அதுல முடிவு கிடைக்கின்ற ஒரு நாளாக அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, உத்தியோகத்துல பொறுப்புகள் மேலோங்கக்கூடிய ஒரு தருணம். குடும்ப உறுப்பினர்கள் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. வியாபாரம் தொடர்பான சில புதிய முயற்சிகள்ல சிந்தித்து செயல்படுங்கள், நன்றாக இருக்கும். அடுத்தவங்களுடைய ஒரு செயல்பாட்டிலையோ சரி, வேலையிலையோ சரி, அவங்கள பத்தி பேசுறதோ சரி, நீங்க தலையிடாமல் இருந்தால் இன்றைய நாள் மிக சிறப்பாக இருக்கும். மனசுல ஒரு புதிய எண்ணங்கள்லாம் தோன்றும். சமூக பணிகள்ல இருப்பவர்களுக்கு ஒரு புதுமையான சூழல்லாம் ஏற்படும். இன்றைய நாள் சிந்தித்து செயல்பட வேண்டிய நாளாக இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தித்து செயல்படுங்கள். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு புதுமை ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, மாலை வரைக்கும் உங்களுக்கு நல்லா இருக்கு. மாலைக்குள்ள எது செய்யணும்னாலும் செஞ்சு முடிச்சிடுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு சந்திராசிரமம் ஆரம்பம் ஆகுது. அதனால கொஞ்சம் எல்லாத்துலேயுமே கவனமாக இருக்கணும். இன்னைக்கு கணவன் மனைவியிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளாக விலகும். கல்வித்துறையில் இருப்பவர்களுக்கு, மாணவர்களுக்கு எல்லாருக்குமே இன்னைக்கு மேன்மை ஏற்படுகின்ற நாள். அதே மாதிரி வரவு தொடர்பான நெருக்கடிகள்லாம் இன்னைக்கு குறையும். தவறிப்போன சில வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். நீங்கள் பழகுற விதத்தில் இப்போ அடுத்தவங்க கிட்ட பழகுறீங்க அப்படின்னு சொன்னால், நண்பராகட்டும், ஒரு தொழில் ரீதியாகட்டும், வியாபார ரீதியாகட்டும், நீங்கள் பழகுறீங்கன்னா அந்த தன்மையில் பொறுமை இருக்கணும். அதனால் உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் கிடைக்கின்ற ஒரு தருணம் இருக்கும். அதே மாதிரி தோற்றத்தில் ஒரு பொலிவு இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு தருணம். நண்பர்கள் வழியில் மகிழ்ச்சியான சூழல்லாம் அமையும். இன்றைய நாள் உதவிகரம் கிடைக்கின்ற நாளாக இன்னைக்கு இருக்கு. அதிர்ஷ்ட இசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு வேறுபாடுகள்லாம் குறையும். பூராடம் நட்சத்திரம் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உத்திராடம் நட்சத்திரக்கா மகிழ்ச்சி ஏற்படுகின்ற நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, பயணம் செய்வதில் புதிய அனுபவம் ஏற்படுகின்ற ஒரு நாள். ஆரோக்கியம் தொடர்பான இன்னல்கள்லாம் குறையும். தொழில்நுட்பமான சில விஷயங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். உங்க செயல்பாட்டில் இருந்து வந்த சோர்வெல்லாம் மறையும். மனதளவில் புதிய பக்குவம் உருவாகின்ற ஒரு நாள். சக ஊழியர்கள் பற்றிய புரிதெல்லாம் மேலோங்கும். கடன் சார்ந்த உதவிகள்லாம் சாதகமாக அமையும். இன்றைய நாள் பக்தி நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 7ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திர புதிய அனுபவம் ஏற்படும். திருவோணம் நட்சத்திர சோர்வெல்லாம் மறையும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் சாதகமாக அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு இன்னைக்கு சகோதரர்கள்லாம் உங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு நாள். புதிய செயல் திட்டம் அமைப்பது பற்றிய எண்ணங்கள்லாம் மேலோங்கும். அது வியாபாரமாக இருக்கலாம், இல்லை கூட்டு தொழிலாகவும் இருக்கலாம். அதை பற்றிய எண்ணங்கள்லாம் அதிகரிக்கும். கல்வியில மாணவர்களுக்கு ஒரு மாற்றமான சூழ்நிலை ஏற்படும். அதே மாதிரி நிறைய இப்போ சில வேலைகள் இருக்கு. வேலை அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா சொந்தமாக தொழில் செய்கிறவங்க, அதே போல கலைத்துறை சார்ந்தவர்கள், இன்னைக்கு அதுல ஒரு விரயம் ஏற்படுகின்ற ஒரு தன்மை இன்னைக்கு இருக்கு. அதை கவனமா பார்த்துக்கோங்க. சில பேர் கமிஷன் தொடர்பான வேலை பார்ப்பாங்க. கமிஷன்னா கைமாத்தி விடுறது அப்படின்னு சொல்றது. அந்த மாதிரி வேலை செய்கிறவங்க இன்னைக்கு சிந்தித்து செயல்படுங்கள். இன்றைய நாள் தடைகள் விலகுகின்ற ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர் புதுமை ஏற்படுகின்ற ஒரு தருணம். சதயம் நட்சத்திரக்காரர் மாற்றங்கள் அதிகரிக்கும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, தொழில் தொடர்பான சிந்தனைகள்லாம் அதிகரிக்க விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. கடன் சார்ந்த பிரச்சனைகள்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ள வருகின்ற ஒரு நாள். சுபகாரியங்களை முன்னின்று செய்வதற்கான நல்ல வாய்ப்புகள் ஏற்படும். வாழ்க்கை துணைவர் வழியில ஒத்துழைப்புகளாக கிடைக்கின்ற ஒரு தருணம். வெளியூர் தொடர்பான பயணங்கள்ல இருந்து வந்த தடை தாமதங்கள்லாம் விலகும். இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் மேன்மை தரக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்கார சிந்தனைகள் அதிகரிக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு தடைகளெல்லாம் விலகுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.